விஸ்வாசம் படத்தோட வெற்றியை தொடர்ந்து thala ajith sir h vinoth டைரக்ஷன்ல பிங்க் படத்தோட ரீமேக்கான nerkonda paarvai அப்படின்ற படத்துல பிஸியா நடிச்சு வந்தாரு. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க ஒரு பெரிய பட்ஜெட்ல boney kapoor தான் ப்ரொடியூஸ் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. மேலும் இந்த படத்தை ஒரு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதியில உலகம் முழுக்க வெளியிட போறதா படக்குழு அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்காக தல ஃபேன்ஸ் எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருக்கோம். இந்த நிலையில இப்போ ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, nerkonda paarvai படத்துல தான் சம்பந்தப்பட்ட அனைத்து காட்சிகள்லயும் thala ajith சார் நடிச்சு முடிச்சிட்டாராம். நேத்து இந்த படத்தோட படப்பிடிப்பை முடிச்சு கொடுத்துட்டு சென்னை திரும்பி இருக்காராம் thala ajith சார். இப்போ அந்த தகவல் நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. வெளியாகி இருக்கும் இந்த தகவலை கேட்டு தல ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. இந்த படத்துல thala ajith சாரோட சேர்ந்து vidya balan, ரங்கராஜ் பாண்டே, டெல்லி கணேஷ், ஸ்ரத்தா ஸ்ரீநாத், ஆதிக் ரவிச்சந்திரன் இப்படி பல பிரபலங்கள் நடிக்கிறதுனால கண்டிப்பா அந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், nerkonda paarvai படத்துக்காக நீங்க யாரெல்லாம் மரண வெயிட்டிங்ல இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.